Hi friends, welcome to our channel. இன்னைக்கு என்ன டிஷ் செய்யறேன்னு வாங்க பார்க்கலாம். வாழைக்காய் வச்சு ஒரு டேஸ்டியான வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வாங்க பார்த்துடலாம். வாழைக்காயை இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து, வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, தேங்காய், சோம்பு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காவை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சோம்பு பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயத்தை வதக்கிக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். எடுத்து வச்ச மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு போட்ட மிளகாய்த்தூளை எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். எண்ணெயில் பொரிச்சு வச்ச வாழைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்துக்கிறேன். வாழைக்காயில் நல்லா மசாலா ஏறிடுச்சு. இப்போ தேங்காய் சோம்பு அரைச்சி வச்ச பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காய் வறுவல் ரெடி. பவுலில் சர்வ் பண்ணிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம்.